இப்போ வடக்கு வாசல், வடக்கு வாசல்னால் நம்ம வடக்கில் முன்னாடி காலி இடம்னா வடக்கு நோக்கி நீங்கள் உள்ள வீட்டுக்குள்ளேருந்து நின்னீங்கன்னா வடக்கு நோக்கி இடது பாகம் வாயு மூலையாக வரும், வலது பாகம் உங்களுக்கு வந்து ஈசானிய மூலையாக வரும். அப்போ நம்ம போர்ட்டிக்கோங்கிறத அப்படி தான் விடுவோம். உங்களுக்கு சென்டராக தான் இருக்கணும் போர்ட்டிக்கோ. அந்த கார்னருக்கு போச்சுன்னா அது வாயு மூலை, அது கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இந்த கார்னருக்கு வரப்போ ஈசானிய மூலையில் காலி இடம் விட்டு வாசல் வச்சுக்கலாம் என்ட்ரன்ஸ் கேட்டை. ஆனால் அங்கே போர்ட்டிக்கோன்னு விட்டு அங்கே வண்டி வாகனங்களை கொண்டு வந்து நிறுத்தினா அந்த இடம் பாதிக்கப்படும். ஏன்னா ஒரு சிலர் வடக்கில் வீடு கட்டுறோன்னு வடக்கு வாசல் கட்டி போர்ட்டிக்கோ விட்டு போர்ட்டிக்கோ வழியாக காரை கொண்டு வந்து நிறுத்துவாங்க, வெயிட்டான பொருட்களை வச்சுருவாங்க. அப்படி வைக்கிறப்போ அந்த வீட்டில் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும், செல்வ சிறப்பு பாதிக்கப்படும், தெய்வ அனுகூலமும் இல்லாமல் போயிடும். அதனால் வடக்கு வாசல்காரங்க போர்ட்டிக்கோ விட்டா வடக்கில் சென்டராக இருக்கணும், இல்லை வாய் மூலையில் போகலாமே தவிர்த்த ஈசானிய பாகத்தில் போர்ட்டிக்கோ விடுறப்போ வண்டி வாகனங்க ஈசானியத்துக்குள்ள நுழைஞ்சு வண்டியை கொண்டு வந்து உள்ளே கொண்டு நிறுத்துகிற மாதிரி இடவாக விடலாம். அதற்கு தகுந்த மாதிரி பார்த்து செய்யணும்.